நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே பல்வேறு பகுதிகளிலே உழைக்கும் சகோதரிகளுக்காக, உழைக்கக்கூடிய பெண்களுக்காக மகளிர் விடுதிகளை துவங்க வேண்டும் என்று. ஏனென்றால் அது எங்கே போய் தங்குவது? ஒரு பெண்ணுக்கு வெளியூரில் வேலை கிடைக்கிறது, வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அவர்கள் பெறுகிறார்கள், அதுவே ஒரு பெரிய விஷயம். ஆனா ஒரு பாதுகாப்பான சூழலிலே அவர்கள் தங்குவதற்கு வாய்ப்பில்லை என்றால் அந்த வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். அந்த வாய்ப்பு எந்த பெண்ணுக்கும் ஒரு இழப்பாக மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தோழி விடுதிகளை தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பெருமையோடு சொல்கிறோம், நாட்டிலே உழைக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய உழைக்கக்கூடிய பெண்கள் 100%னா அந்த 100%ல 42% தமிழ்நாட்டில இருந்து மட்டுமே இருக்கக்கூடிய பெண்கள் அங்கே வேலைக்கு போகக்கூடியவர்களாக, உழைக்கக்கூடியவர்களாக, சொந்த காலில் நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு தங்கும் இடங்களை உருவாக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மகளிருக்கான தோழியர் விடுதிகளை அவர்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இங்கே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய மகளிருக்கான இந்த விடுதி இது மிக பாதுகாப்பான ஒன்று. 24 ஹவர்ஸ் மானிட்டரிங் இருக்கும். அதே நேரத்தில் செக்யூரிட்டி இருக்கக்கூடிய ஒன்றாகவும் பாதுகாப்பு எல்லா வசதிகளும் அடிப்படை வசதிகளும் இருக்கக்கூடிய ஒன்றாக 17 பேருக்கு மேல் தங்கக்கூடிய ஒரு விடுதியாக குறைந்த நாட்கள், சில பேர் ஏதாவது ஒரு செமினார் அட்டன் பண்ணுறதுக்கோ ஒரு கோர்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கோ வரக்கூடிய பெண்கள் 3-4 நாட்கள் தங்க வேண்டும் என்றால் அதற்கும் வழிவகை செய்திருக்கிறேன் என்று அமைச்சர் அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டிருந்தார்கள். இங்கேயே நான் இன்று திறக்கக்கூடிய அன்றே ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு 2 சகோதரிகள் வந்திருந்தாங்க. ஒருத்தங்க சேலத்திலேருந்து வந்திருந்தாங்க, இன்னொருத்தங்க ராமநாதபுரத்துலேருந்து படிப்பதற்காக 2 பேருமே இங்கே தூத்துக்குடியிலே தங்குவதற்கு வாய்ப்பு வேண்டும் என்று. ஏன்னா பல இடங்கள்ல தங்கக்கூடிய விடுதிகள்ல, தனியார் விடுதிகள்ல கட்டணம் மிக அதிகமாக இருக்கிறது. எல்லாராலையும் அப்படிப்பட்ட கட்டணத்தை செலுத்தி அங்கே தங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இந்த நம்முடைய அரசு விடுதிகள்ல 2000 ரூபாய் தான். அதனால நியாயமான ஒரு விலையிலே பாதுகாப்பும் எல்லா வசதிகளும் கிடைக்கக்கூடிய வகையிலே இது மகளிருக்கான விடுதிகள் மட்டும் இல்லாமல் மகளிர் விடுதலைக்கான ஒரு வழியாகவும் ஒரு வழிமுறையாகவும் இந்த சகோதரி தோழி விடுதிகளை நாம் பார்க்க வேண்டும்.